பாரிசாலன் அவர்கள் தொடங்குற இந்த புதிய இயக்கம் தமிழ்நாட்டில் தமிழ் தேசியத்துக்கான ஒரு வலுவான கட்டமைப்பு உருவாக்கும். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டத்திலையும், ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற எல்லா தொகுதியிலையும், தொகுதியிலுக்குள்ள இருக்கிற எல்லா ஒன்றியத்திலையும், ஒன்றியத்தில் இருக்கிற எல்லா கிராமங்கள்லையும் தமிழ் தேசியத்துக்கான ஒரு உள்கட்டமைப்பை, வலுவான கட்டமைப்பை நிச்சயம் பாரிசாலன் அவர்களுடைய இயக்கம் எதிர்காலத்தில் உருவாக்கும். அதை நோக்கி தான் இந்த புதிய இயக்கம் செயல்படும். இதுக்காக தான் பாரிசாலன் அவர்கள் புதிய இயக்கத்தை தொடங்குறார். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் தேசிய இயக்கங்கள், கட்சிகளுடைய நோக்கம் தமிழ் தேசிய ஆட்சி அமைக்கணுன்றது தான். இன்னும் வருங்காலத்திலையும் எத்தனை புதிய இயக்கங்கள் வந்தாலும் அதனுடைய நோக்கம் தமிழ் தேசிய ஆட்சி அமைக்கிறதா தான் இருக்கும். ஆனா பாதைகள் வெவ்வேறா இருக்கலாம். இதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாதைகள் வெவ்வேறா இருந்தாலும் இலக்கு ஒண்ணா இருந்துச்சுன்னா யாருடைய பாதை சரியா இருக்குதோ அவங்க அந்த இலக்கை அடைவாங்க. பாரிசாலன் அவர்களும் அவர் தொடங்கி இருக்கிற புதிய இயக்கமும் தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஒரு தமிழ் தேசிய இயக்கத்துக்கும் கட்சிக்கும் எதிரானது கிடையாது. திராவிடத்துக்கும் இந்துத்துவாவுக்கும் தலித்தியத்துக்கும் தான் எதிரானது. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு தமிழ் தேசியவாதியும் தமிழ் தேசிய இயக்கமும் தமிழ் தேசிய கட்சியும் பிரச்சனைக்கு உள்ளாகும் போது நிச்சயமாக பாரிசாலன் அவர்களுடைய புதிய இயக்கமும் அவரும் துணை நிற்பாங்க, ஆதரவா இருப்பாங்க.